கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் தமிழகத்தில் மிகப்பெரிய ஏரிகளில் ஒன்று வீராணம் ஏரி. காவிரி டெல்டா பாசன பகுதியான காட்டுமன்னார்கோவில் பகுதியில் உள்ள விவசாய விளைநிலங்களுக்கு வீராணம் ஏரியிலிருந்து சம்பா சாகுபடி செய்வதற்கு விவசாயத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் M R K Panneerselvam Radha மதகு கணவாய் வழியாக விவசாயத்திற்கு தண்ணீர் திறந்து வைத்தார். அருகில் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் உடனிருந்தார். சுமார் நாற்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு ஏக்கர் விளைநிலங்கள் இதன் மூலம் பாசன வசதி பெறும். இந்நிகழ்வில் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் C V Aditya Senthilkumar, Chidambaram sir ஆட்சியர் ராம் ஷிரானி, பொதுப்பணித்துறை அதிகாரிகள், விவசாய சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.